வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வசியம் மையங்க. இது வந்து பாதாள வசிய மையம்னு சொல்லுவாங்க. என்னன்னாக்கா மாந்திரிகத்தில் இது ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த மை யாருக்கும் தீங்கு விளைவிக்காது. என்ன ஒரு பயன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள மனசில் நினச்சி இந்த மையை வந்து 15 நாள் இட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்க வசியமாயிடுவாங்க. இல்லை உங்களை பிடிக்காதவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, வாழவே விட மாட்டுறாங்க, இல்லை எதிரிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்கள நினச்சி நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னா எதிரியாக பார்க்குறவங்க கூட உங்களை வந்து வசமாயிடுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்பாங்க. ரொம்ப வந்து பிரமாதமாக வேலை செய்யும். உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம், அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். டெய்லி இது புக்கிங் வந்துக்கிட்டே இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கு, எல்லோரும் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி காதல் தோல்வி அதெல்லாம் வருத்தவே படாதீங்க. விட்டுட்டு போனாலும் சரி, அவங்க வசியப்படுத்துறதுக்கும் பண்ணிடலாம். கணவன் மனைவி வசியம், சரிங்களா? விட்டுட்டு போகிறவங்களையும் வசியப்படுத்திடலாம். இல்லை உங்களுக்கு புதுசாக ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அவங்களையும் வசியப்படுத்திடலாம். அவ்வளோ பிரமாதம் அந்த மை வேலை செய்யும். இது கொரியர் மூலயமா பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு கால் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் யாரை விட்டுட்டு போனாலும் வருத்தப்படாதீங்க. வாழ போகிறது ஒரு முறை தான். எல்லாத்துக்கும் வழிகள் இருக்குது. கால் பண்ணுங்கள்.